ஒரு நாள் இப்படிதான் பால் வாங்கிட்டு ஒருத்தர் நடந்து வர்றாரு. நடந்து வர்றப்ப அந்த வழியா தெருவுல வந்த மிதிவண்டியில வந்த ஒருத்தர் இவரை இடிச்சு தள்ளி விட்டு அந்த பால்லாம் கொட்டிருச்சு. எந்திரிச்ச உடனே அவர் என்ன, ஐயா மன்னித்து கொள்ளுங்க அப்படின்னு அந்த வண்டி மிதி வண்டியில வந்தவர் சொல்றாரு. இவர் எந்திரிச்சு அந்த நம்மளா இருந்தா ஒண்ணு பாலை கொட்டி விட்டு என்னடா சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம திட்டி விட்டுருவோம். அவர் என்ன சொல்றாப்புல, எந்திரிச்ச உடனே ஐயா மன்னித்துக் கொள்கவா, மன்னித்துக் கொள்க என்பது உருது சொல்லியா, பொறுத்து கொள்கன்னு நீ சொல்லணும் அப்படின்றாரு. என்ன வித்தியாசமான ஆளா இருக்கேன்னு பார்த்தோன்னா அவர் யாருன்னா அவர் தான் அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அவர் என்ன சொல்றாரு, மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்கன்னு தமிழ் தான் சொல்லணும். ஆனா நம்ம விஜயகாந்த் என்ன சொல்றாரு, தமிழ்லயே எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்புன்றாரு. அப்ப தமிழ் வார்த்தையே கிடையாது மன்னிப்பு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க, முக்கியமானது. அப்ப அயற் சொற்கள் அப்படி சொல்லக்கூடிய பிறமொழி சொற்களையும் மன்னிப்பு என்பது என்ன மொழி சொல்லுன்னு கேட்கலாம். அப்படி சொன்னவர் யாரு, மன்னிப்புனா உருது சொல், தமிழ்ல பொறுத்து கொள்கை என்று சொன்னவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இப்ப மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் நம்முடைய புது சிலபஸ்ல இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி உறுதியா வரும். நாளைக்கு நான் ப்ரூஃபோட போடுவேன், சரிங்களா? இப்ப மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய தந்தையார் ஞானமுத்து, தாயார் பரிபூரணம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் என்ற ஊரில் பிறந்தவர், சரிங்களா? இவருடைய கல்வின்னு எடுத்துக்கிட்டோம்னா பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ் மற்றும் பிஓஎல் போன்ற கல்வியை படித்தவர். இவருடைய பிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு, மறைவுனா பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மறைந்திருக்கிறார். இவருடைய சிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா செந்தமிழ் செல்வர், மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் உள்ளிட்ட நூத்தி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்களை கொண்ட ஒரு தமிழ் அறிஞர் இருக்கிறார்னா அவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் மட்டும்தான், சரிங்களா? அடுத்தது இவருடைய சிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, தமிழை தழைக்க செய்தவர் மறைமலை அடிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இந்த தேவநேய பாவாணர் யார் அப்படின்னா தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர். இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இந்த தடவை அந்த கேள்வி உறுதியா கேட்கிறாங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. தமிழை ஆளென வளர்த்து, ஆளெனா ஆலமரமாக வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் ஒரு தனித்தமிழ் ஊற்று, சரிங்களா? செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். உலக முதன் மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ், சரிங்களா? என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய ஒரு செம்மல் யாரு? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்க, மொழிஞாயிறு தேவநேய பாவாணருடைய ஆய்வினுடைய இரண்டு கண்கள், மொழிஞாயிறு தேவநேய பாவாணரின் ஆய்வு புலத்தின் இரண்டு கண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உலகின் முதல் மாந்தன், அப்படி அந்த கேள்வி உறுதியா வரும். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டமே அப்படின்னு இவர் சொல்றாரு. இவருடைய ஆராய்ச்சியினுடைய இரண்டு கண்கள் அது ஒண்ணு. அடுத்தது மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா என்பதும் பழந்தமிழர் நாகரிகம் தான் அப்படின்னு இவர் உறுதியா சொல்றாரு. அவருடைய ஆய்வு புலத்தின் இரண்டு கண்கள். இப்ப அப்படியே கேட்பாங்க, மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா என்பது பழந்தமிழர் நாகரிகமே என்பது யாருடைய ஆய்வு புலத்தின் கண் அப்படின்னு கேட்டா யாருடைய ஆய்வு புலத்தின் கண்கள்? மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்க, இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர் திருமணம், தமிழர் விளையாட்டு, தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, வடமொழி வரலாறு, தமிழர் மதம் இவருடைய படைப்புகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விண் மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல் ஆராய்ச்சி கட்டுரைகள், தமிழ் சாரி திருக்குறள் மரபுரை என்ற இதெல்லாமே அவருடைய படைப்புகள். இது போக நிறைய படைப்புகள் இருக்கு. அவருடைய ஒட்டுமொத்த படைப்புகளின் எண்ணிக்கை, நூல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. தேவநேய பாவாணருடைய நூல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. அவருக்கு வழங்கப்படக்கூடிய சிறப்பு பெயர்களின் எண்ணிக்கை நூத்தி எழுபத்தி நாலு. இவர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்டத்தினுடைய இயக்குநராக எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பணியமர்த்தப்பட்டார். அரசின் உதவியோடு சொல் பிறப்பியல் அகர முதலி தொகுதிகளை வெளியிட்டார். இவர் இருநூறுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளும் வெளியிட்டுள்ளார். ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து பாருங்க, தேவநேய பாவாணருக்கு செந்தமிழ் செல்வன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு பட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கியுள்ளது. அப்ப செந்தமிழ் செல்வன் என்னும் சிறப்பு பட்டம் யாருக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அதே மாதிரி மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களுக்கு மதுரையில என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒரு நினைவு மண்டபம் அமைத்துள்ளனர். இது போக தேவநேய பாவாணர் தான் செந்தமிழ் சொல் பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியுள்ளார். இவர் உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். அப்போ உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக பணியாற்றியவர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக, சரிங்களா, தமிழ் திரு ரா இளங்குமரனார் திருச்சி பக்கத்துல அல்லூர்ல பாவாணர் நூலகம் என்பதை ஏற்படுத்தியுள்ளார். இதுதான் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் குறித்த தெளிவான தகவல்கள். முழுசா பார்த்துக்கோங்க, ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கேள்வி இந்த அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கட்டாயம் வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு எக்ஸாம் முடியும் நான் ப்ரூஃபோட கொடுப்பேன். இவர் இதுதான் ஸ்கூல் புக்ல அவரை பத்தின தகவல். எப்பவுமே இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு தரமான ஒரு காணொலியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.